Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சி பண்ணியிருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான குழம்பு வகைகள், சாம்பார் வகைகள்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்காக ஒரு 300 கிராம் அளவுக்கு கொஞ்சம் பொடுசாக இருக்கிற கத்திரிக்காயாக வாங்கி முழுசாகவே இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புல முழுசாக போடுறப்ப தான் நல்லாயிருக்கும். நறுக்கிறப்ப உள்ளே ஏதாவது பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்காக எண்ணெயில் இந்த கத்திரிக்காயை வணக்க போகிறோம். அதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெயை சட்டியில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயிலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை இந்த எண்ணெயிலேயே நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்க போகிறோம். மிதமான தீயிலே வதக்கிக்கோங்க. ரொம்ப அதிக தீயில வதக்குனீங்கன்னா கத்திரிக்காய் மேலே வந்து கருகி போயிடும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. தோல் நிறம் மாறி இருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உள்ளேயும் வெந்திருக்கும். அதிகமாக நேரம் வேக வச்சிட்டிங்க அப்படின்னா குழம்புல போட்டோன்னே கரைய ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டேஜில் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இப்போ இதே எண்ணெயிலேயே வெங்காயம் பூண்டு வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 5லேருந்து 10, பெருசாக இருக்கிறனால சேர்த்துருக்கிறேன். பொடுசாக இருந்தால் 20லேருந்து 25 வெங்காயம் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இதுலேயே 10 பல்லு பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் எண்ணெயிலேயே ஃபஸ்ட்டு வந்து வதக்கிட்டு அப்புறமா மசாலா சாமான்களை சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் அதிகமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெயை வந்து பாதி எடுத்துடலாம். ஏன் நீங்கள் அதிகம் எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னு கேட்பீங்க. எண்ணெயிலேயே தாராளமாக வதக்கிறப்ப தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நிறைய பட்டுச்சுன்னா முதல்ல கொஞ்சமாக போட்டு பொறுமையாக வதக்கிக்கோங்க. உங்கள் விருப்பம்தான். இதை நான் குழம்பு தாளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்குவேன். இப்போ இந்த வெங்காயம் வெந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்குறேன்.
இப்போ இந்த தக்காளியும் ஓரளவு நல்லா வெந்தால் போதும், குழையணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இதில் மிளகு காரமும் சேர்க்குறப்ப தாங்க குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வந்து வேகட்டும். இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தக்காளி நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் எண்ணெயிலேருந்து இந்த வதக்கின சாமான்களில் எடுத்துருங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்காக ஆறின வதக்கின சாமான்கள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே இந்த குழம்பு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ எந்த டேபிள் ஸ்பூனில் மிளகாய்த்தூள் எடுத்தீங்களோ அதே டேபிள் ஸ்பூன்லேயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ஒரு 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் நிறமாக இருக்கணும் குழம்பு அப்படிங்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது இருந்துதான் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியமாக அரைச்சாதான் உங்களுக்கு குழம்பு வதக்கிறப்ப நல்லாயிருக்கும். அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். குழம்பு செய்கிறதுக்காக ஏற்கனவே வதக்கின எண்ணெயை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதோடவே பார்த்தீங்க அப்படின்னா தாளிப்பு வடகம், வெங்காய வடகம்னு கடைகளில் கிடைக்கும். அது வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. இது இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப இதில் சின்னதாக ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா குழம்பு கொதிக்கிறப்ப அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையை போட்டு பொரிய விட்ட உடனேயே அரைச்சி வச்ச மசாலாவும் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்குறப்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. முதல்ல மிக்சி ஜாரை நல்லா வழித்து சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி மசாலாவை அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய்லாம் வதக்கிறப்ப உப்பு போட்டேன், அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டு தேவைன்னா பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா சுருளை வதங்கி வரட்டும். இப்போ மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. இந்த சமயம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு திரும்ப தண்ணி சேர்த்துக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கிற சமயத்தில் இதில் தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா அரை கப்பு தாங்க சேர்க்குறேன். நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக சேர்த்துக்கிறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். இது தேவையில்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இது போட்டு செய்கிறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ஒரு 5-6 நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இதில் நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை இப்போ சேர்த்துக்கலாம். முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா கத்திரிக்காய் கரைஞ்சிரும். ஆனாலும் ஒரு கால்வாசியோ ஒரு பாதியோ குழம்பு சுண்டுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இது போட்டதுக்கப்புறமா இன்னுமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரட்டும். இது கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக வெல்லத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கிற அந்த காரம் புளிப்பு எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி காட்டும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சுருந்தேன். எண்ணெய் பிரிய குழம்பு நல்லா கெட்டியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் மட்டும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.